நிகழ்ச்சிகளில் என்னோடு தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் என் உயிருக்கு நிகரான அன்பு தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கம். இன்றைக்கு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை மிகுந்த எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் தொடர்ந்து திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு நலத்திட்ட உதவிகள், விளையாட்டுப் போட்டிகள், கிரிக்கெட் போட்டி, ஃபுட்பால் போட்டிகள், சென்னையிலேயே முதல் முறையாக ஒரு மாபெரும் இயந்திர படகு போட்டி, இன்றைக்கு தொடர்ந்து இந்த பொதுக்கூட்டம் மாபெரும் கோல போட்டி நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் எங்களை ஊக்கமும் ஆக்கமும் படுத்திக் கொண்டிருக்கிற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். எல்லா நிலையிலும் எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற, எல்லா நிலையிலும் எங்களை ஒரு தாயாக வழிநடத்தி கொண்டிருக்கிற, தந்தையாக வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலம் இந்த மாவட்ட கழகத்தினை வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன், இனி வரும் காலங்களிலும் எங்களை தொடர்ந்து வழிநடத்தி இருக்கிற அண்ணன், அவருடைய ஒரு சிறப்பு, இதுவரைக்கும் ஒரு நாள் கூட சட்டமன்றத்திற்கு விடுமுறை எடுக்காத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள். சட்டமன்றத்திலே அதிக கேள்விகளை கேட்ட அண்ணன் ஒரே அண்ணன் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வருகை தந்திருக்கிற அண்ணன் கோவி செழியன் அவர்கள், ஒரு கவிஞர் சொல்லுவார், மந்திரியாக இருந்தவரை மனு சாதாரண மனிதனாக இருந்தவரை மந்திரியாக்கினோம், ஆனால் மந்திரியானவரை மறுபடி எங்களால் மனிதராக்க முடியவில்லை என்று. ஆனால் எத்தனை பெரிய மந்திரியாக ஆனாலும் சரி, மன்னனாக ஆனாலும் சரி, நான் சக மனிதனாக இருப்பேன் என்று கூறி ஏழை பாழை என்ற வித்தியாசம் இல்லாமல், பணக்காரன் எளியோர் என்ற வித்தியாசம் இல்லாமல், எல்லோருக்கும் ஒரே நிலையிலே உயரதிகாரிகள் கீழதிகாரிகள் என்ற நிலையிலே பேதம் பார்க்காமல் இன்று வரை தன்னுடைய அன்பால் எல்லாரையும் ஆட்கொண்டிருக்கிற அண்ணன் கோவி செழியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்கு எங்கள் முதல் கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மிகுந்த சிறப்போடு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு மாபெரும் தலைவன், ஒரு உன்னத தலைவன், இந்த உலகமே போற்றுகிற ஒரு தலைவனுக்கு தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மற்ற தலைவர்கள் எல்லாம் அடுத்த தேர்தலை மனதிலே வைத்து பணியாற்றும் போது ஒரே ஒரு தலைவர் அடுத்த தலைமுறையை மனதிலே வைத்து பணியாற்றுகிற ஒரு தலைவனுக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் என்கிற திராவிட மாடல் சித்தாந்தத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவனுக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தேர்தல் அறிக்கையிலே நான் சொன்னவற்றை மட்டுமல்லாமல் சொல்லாதவற்றையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஒரு தன்னிகரற்ற தலைவனுக்கு இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று எத்தனையோ இடர்பாடுகளுக்கு மத்தியில், எத்தனையோ துன்பங்களுக்கு மத்தியிலும் மத்திய அரசு எந்த நிதியும் கொடுக்கல, ஒன்றிய அரசு எந்த நிதியும் கொடுக்கல, எந்த ஆதரவும் கொடுக்கவில்லை என்றாலும் தான் வாக்களித்த திட்டங்களை, தான் நிறைவேற்றுவதாக சொன்ன திட்டங்களை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த மக்களுக்காக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற ஒரு தலைவன் இந்த நாட்டிலே நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நாம் பார்க்கிறோம், நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நான்காண்டு காலம் பொறுப்பேற்று மத்திய அரசு நமக்கு ஒரு ரூபாய் கூட தரல. நம்முடைய வரி வருவாய் எடுத்துக்கிறான், எல்லா வருவாயும் எடுத்துக்கிறான். பாசிச மோடி அரசு ஒரே ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. ஜிஎஸ்டி நிதி திரும்ப வரவில்லை. வெள்ள நிதி கேட்டா கொடுக்கல, மழைக்கு நிதி கேட்டா கொடுக்கல, வளர்ச்சிக்கு நிதி கேட்டா கொடுக்கல, கல்விக்கு நிதி கேட்டா கொடுக்கல, உள்ளாட்சிக்கு நிதி கேட்டா கொடுக்கல. எந்த நிதி கொடுக்கவில்லை என்றாலும் நான் வாக்களித்த திட்டங்களை நிறைவேற்றிய தீருவேன் என்று மாத மாதம் மகளிர் உரிமை தொகை கொடுத்துக் கொண்டிருக்கிற தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், எந்த திட்டமாக இருந்தாலும் அத்தனை திட்டங்களையும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனா இங்க தற்கூரிக்கு சொல்லுவாங்க, பாஜக சங்கிங்க அடிமை அதிமுக தற்கூரி எல்லாம் சொல்லுவான். என்ன செஞ்சுட்டாங்க திமுகன்னு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து பட்டியல் போட்டா தாங்காது. இந்த நாட்டிலே எல்லா வளர்ச்சியும் கொடுத்தது திமுக. இந்த மா இந்த மாநிலம் முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுக. மருத்துவத்திலே முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுக. கல்வியிலே முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுக. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது திமுக. பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு கொடுத்தது திமுக. போக்குவரத்து துறையை உருவாக்கியது திமுக. குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கியது திமுக. மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கியது திமுக. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்தது திமுக. மாணவர்களுக்கு இலவச கல்வியை கொடுத்தது திமுக. சத்துணவை சத்தாக உணவாக கொடுத்தது திமுக. சத்துணவிலே முட்டை போட்டது திமுக. மாணவர்களுக்கு இலவச பஸ் பயணம் கொடுத்தது திமுக. மேம்பாலங்களை கட்டியது திமுக. மெட்ரோ ரயிலை கொடுத்தது திமுக. சிட்கோக்களை கட்டியது திமுக. சிப்காட்டுகளை கட்டியது திமுக. டைடல் பார்க்குகளை கட்டியது திமுக. வேற யாராவது சொல்ல முடியுமா? இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை சாதனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றான்? எப்படியாவது இதற்கு காரணம் என்ன? காரணம் நம்மளுடைய அறிவு. அந்த அறிவை நம்ம கொடுத்தது கல்வி. அந்த கல்வியை கொடுத்தது திமுக. அந்த கல்வியை கொடுத்தது கலைஞர். அந்த கல்வியை கொடுத்து கொண்டிருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அந்த கல்வியை நாளை கொடுக்க போவது இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். பாக்குறான் ஒன்றிய சங்கி பசங்கள்லாம் முடியல. என்ன பண்ணாலும் இவங்க திருந்த மாட்டுறாங்க. நம்மளை அடிச்சு அடிச்சு விரட்டுறாங்க. தனியா போனாலும் அடிக்கிறான், கூட்டணியா போனாலும் அடிக்கிறான். என்ன பண்ணலாம்? இவர்கள் அறிவை பறிக்க வேண்டும், கல்வியை பறிக்க வேண்டும். இவர்கள் கல்வியை பறிக்க வேண்டும் என்று சொன்னால் திமுக கழகத்தை அழிக்க வேண்டும்.
அதான் இன்னைக்கு மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இப்படி எல்லாம் கொண்டு வந்து நம்ம பசங்களை படிக்க விடாம பண்றான். புதிய கல்விக் கொள்கைன்னா என்ன? இங்க அறிவார்ந்த பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மூணாம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு பொதுத் தேர்வு, அஞ்சாவது வகுப்பு படிக்கிற பையனுக்கு பொதுத் தேர்வு. இங்க அக்ஸீலியம்ல அரசு பள்ளியிலே மூணாவது வகுப்பு படிச்சானா அவனுக்கு கொஸ்டின் பேப்பர் டெல்லியில இருந்து வரும். எட்டாவது படிப்பு வெள்ளஞ்செட்டியார் பள்ளியில இல்ல வந்து ஜெய்கோபால் கோபால் பள்ளியில எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு டெல்லியிலிருந்து கொஸ்டின் பேப்பர் வந்தா எப்படி பாஸ் பண்ணுவான்? இந்த கல்வியை முடக்க வேண்டும், அறிவை இழுக்க வேண்டும். ஒரு காலத்தில் சொல்லுவார்கள், இது பறையடிக்கிற ஒரு வீடு, இது மீன்காரர் வீடு, இது பூக்காரர் வீடு, இது இவர் வீடு, வண்ணார் வீடு, இன்னார் வீடு என்று. ஆனால் அதையெல்லாம் மாற்றி இது வக்கீல் வீடு, இது இன்ஜினியர் வீடு, இது டாக்டர் வீடு என்று மாற்றிய பெருமை ஐயா கலைஞருக்கு உண்டு. இன்னைக்கு அந்த அறிவு தான் அவனை தடுக்குது. எப்படியாவது அழிக்க வேண்டும், எப்படியாவது ஒழித்து விட வேண்டும். டேய், ஹிந்தி பேசுனா அறிவு வளரும்னு சொல்றான். படிக்காதவன் சொன்னா பரவாயில்ல, அண்ணாமலை போன்ற ஐபிஎஸ் படிச்ச தற்கொலைகள்லாம் ஹிந்தி படிச்சா அறிவு வளரும்னா அப்ப மேக்ஸ் எதுக்கு? ஹிந்தி படிச்சா அறிவு வளரும்னா சயின்ஸ் எதுக்கு, பயாலஜி எதுக்கு, பிசிக்ஸ் எதுக்கு, கெமிஸ்ட்ரி எதுக்கு? ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்றேன், எப்படி கிடைக்கும் வேலை? திருவத்தூர்ல எழுபதாயிரம் பேர் இருக்கான் ஹிந்தி தெரிஞ்சவன். அண்ணாமலையின் வாதத்துக்கு, பாஜக சங்கிகள் வாதத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னா இன்றைய தேதியில் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற நம்முடைய ஒப்பாறு மிக்காரும் இல்லா தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு கோடி ஹிந்தி பேச தெரிஞ்சவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழகம். இப்படி எல்லாருடைய மனதிலும் ஆட்கொண்ட ஒரு நாயகனாக ஆண்டு கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தலைவர், இன்னொரு பக்கம் இளம் தலைவர். தலைவர் இந்த பக்கம் இருநூறு ரன் அடிச்சுட்டு ஓட்டிட்டு இருக்கிறார். இந்த பக்கம் சின்ன ஒரு நூறு ரன் not அவுட்ல நிக்கிறார். என்ன பண்றதுன்னு தெரியல. ஃபீல்டர் போலிங் குழப்புறான். என்ன பண்ண, எதிர்கட்சிக்குள்ள போட்டி. என்ன போட்டி? யார் எதிர்கட்சி? பிஜேபி வரான், நான் தான் எதிர்கட்சி. அப்புறம் எடப்பாடி வர, இல்ல இல்ல உண்மையான எதிர்கட்சி நாங்க தான். பின்னாடியே இப்ப வந்திருக்காரு ஒருத்தர், ப்ரோ ஒரு தற்குறி, நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி. அவரு ப்ரோ அவர் சொல்றாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேரை சொல்லிட்டு அவர்களே போதுமா அவர்களே? டேய் மக்கு ப்ரோ, பேரை சொல்லிட்டா போதுமா? ஒரு படத்துல வடிவேல் வருவாரு, முத்துக்காலன் ஒரு நடிகர் என்ன பண்ணுவான், ட்ரௌசர்லாம் கட்டிக்கிட்டு குறுக்க முறுக்க போவான். வடிவேல் அவனை பார்த்து பயப்படுவார். கடைசியா என்ன பண்ணுவான், கிட்ட போய் வடிவேல் மூக்க தொட்டுட்டு, உன் மூக்க தொட்டுட்டானே அப்படின்வான். அப்ப வடிவேலு சொல்லுவாரு, அட பாவி பைத்தியமாடா நீ, அந்த மாதிரி ஒரு நான் உன் பேரை சொல்லிட்டானே, டேய் பேரை சொல்லிட்டானே பெரிய ஆளா? சர்வ வல்லமை படைத்த இரண்டு முறை ஆட்சியில இருக்கிற மசில் பவர் மணி பவர் எல்லாம் படைத்திருக்கிற பிஜேபியை எங்க தலைவர் ஓட விட்டு இருக்கிறாரு. எத்தனையோ முறை ஆட்சியில இருந்து அண்ணா திமுக அடிச்சு விரட்டிட்டு இருக்கார் தலைவர். இவர் வந்து நாங்க தான், எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. டேய் இங்க என்ன நடக்குது? இங்க தலைவர் ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறாரு, எங்க இளந்தலைவர் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. சிக்கனவர்லாம் சின்ன பையன் ஆயிடுவான். ப்ரோ நீங்க கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுங்க ப்ரோ, அடிக்கடி படிச்சுன்னா ரொம்ப சிக்கலாயிடும் ப்ரோ. என்ன ப்ரோ இவரு இப்படி இந்த நாட்டிலே எவன் வந்தாலும் போற வரலாம் திமுக ஒழிப்பேன், திமுக ஒழிப்பேன். திமுகவை அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும் இந்த நாட்டிலே இதுவரை எவனும் பிறக்கவும் இல்லை, இனிமே பிறக்க போவதும் இல்லை. எத்தனையோ பேர் திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் எல்லாம் அவருடைய மரணத்துக்கும் மலர் வளையம் இயக்கம் மலர் வளையம் வைத்த இயக்கம் தான் இந்த திமுக. அண்ணா மறைந்த போது திமுக அவ்வளவுதான் அண்ணா. கலைஞர் வந்தார், நின்றார், வென்றார். கலைஞர் ஐம்பது ஆண்டு காலம் அந்த இயக்கத்தை கட்டி காத்தார். எம்ஜிஆர் பிறந்த போது திமுக அவ்வளவுதான் சொன்னா, கலைஞர் நின்றார், வென்றார். கலைஞர் மறந்த போது இதோடு திமுக அவ்வளவுதான் சொன்னா. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றில் இல்லாத வகையிலே புதிய உத்வேகத்தோடு இந்த இயக்கம் வீறு கொண்டிருக்கிறது இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில். இன்னும் சொல்றேன், இன்றைக்கு இல்ல, இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு, அரை நூற்றாண்டு காலத்திற்கு எங்களுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான். இந்த மொழியை காக்க, இனத்தை காக்க, இந்த மண்ணை காக்க, மக்களை காக்க, எங்கள் இருவண்ண கொடியை ஏந்து பிடிக்க இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு எங்களுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான். அவன் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எவனும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. உங்கள் முகத்திரையை கிழிக்கிற கிழித்தெடுக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இருபத்தி ஒன்பது பைசா என்று உங்களை முகத்திரையை கிழித்த அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஒற்றை செங்கலால் உங்களை ஓட ஓட விரட்டி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு எங்கள் தலைமையில் இருக்கிறான். எங்களை தொட்டு கூட நீங்கள் பார்க்க முடியாது. எனவே இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். அண்ணன் கோவி செழியன் அவர்களுடைய பேச்சை நாமும் கேட்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு ஐபிஎல் பேட்ச் நடந்துட்டு இருக்குது. நம்முடைய தலைவர் எந்த பந்து போட்டாலும் சிக்ஸர் தான் அடிச்சிட்டு இருக்கிறாரு. மொழியாக வந்தாலும் அடிக்கிறாரு, நீ மும்மொழியாக வந்தாலும் அடிக்கிறாரு, கல்வின்னு வந்தாலும் அடிக்கிறார், நிதின்னு வந்தாலும் எல்லா பந்தையும் அடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆறு பந்து போட்டா ஆறு பந்தையும் சிக்ஸர் அடிக்கிற ஆற்றல் நம்முடைய தலைவருக்கு உண்டு என்றால், அந்த பந்தோட சேர்த்து பந்து போடுறவனு சிக்ஸருக்கு அடித்து ஆற்றல் நம்முடைய இளம் தலைவருக்கு உண்டு. அதனால் உங்கள் பிஜேபி காரன் வாழையெல்லாம் சுருட்டி வச்சுக்கோங்க. உங்க இந்தி பருப்பெல்லாம் இங்க வேவாது, உங்க படம் எங்க தியேட்டர்ல ஓடாது. வாழ்க தலைவர், வாழ்க இளம் தலைவர், வெல்க திமுக. வணக்கம்.